இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா வறண்டு போன இடம் 1400 அடி கீழே போன தண்ணி எல்லாம் இன்னைக்கு வந்து 200 அடி 300 அடியில வந்திருக்குது. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் என்னன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இன்னைக்கு மழையும் பெய்யுது, இன்னைக்கு அந்த பகுதி பசுமையா இருக்குது. அப்போ பாக்கி இருக்கிற 1400 குட்டைக்கும் தண்ணி வந்தா தான் பாக்கி இடமும் பசுமையாங்கிறது இந்த நேரத்துல நம்மளும் புரிஞ்சுக்கணும், அரசாங்கத்துக்கும் புரிய வைக்கணும்.
ஊத்துக்குளிக்காரங்க என்னையா கேட்கிறான்? தங்கத்தை கேட்கிறோமா, வைரத்தை கேட்கிறோமா? எங்களெல்லாம் செல்வ சீமான் ஆக்குறதுக்கு எதுவும் பெரும் பெரும் நிறுவனங்களை கேட்கிறோமா? நாங்க கேட்கறதெல்லாம் தண்ணி கொடுங்கன்னு கேட்கிறோம்யா. சொன்னாங்கல்ல, 200 அடியில கிடைச்ச தண்ணி இன்னைக்கு 2000 அடியில போயிருச்சு.
மழை இல்ல, போதுமான நீர் இல்ல, குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாம சிரமப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல கால்நடைகளுக்கு தண்ணி கேட்க போறது, அதனால அதுகளையும் வித்து போடுறோம். எப்படி மனிதனுடைய வாழ்வாதாரம் முன்னுக்கு வரும்?
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தவிக்கிறோம், தவிக்கிறோம், தண்ணீர் இல்லாமல் தவிக்கிறோம். நிறைவேற்று, நிறைவேற்று, தமிழக அரசு நிறைவேற்று. அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை உடனே நிறைவேற்று. தாமதிக்காதே, தாமதிக்காதே, இந்த திட்டத்தை தாமதிக்காதே. வேண்டும், வேண்டும், அவிநாசி அத்திக்கடவு திட்டம் வேண்டும். சாகுக, சாகுக, எங்கள் ஊரில் நூற்றாண்டு பனைமரம் சாகுக.
விடுபட்ட குளங்களுக்கு தண்ணீர் நிரப்ப கோரி நாம் நடத்தும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். நமது போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து சர்வ கட்சி நிர்வாகிகளும் இங்கே வந்திருக்கிறார்கள்.
ஊத்துக்குளியில தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்டக்குழு கூட்டமைப்பு மற்றும் அனைத்து கட்சிகளும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஊத்துக்குளியிலிருந்து அத்திக்கடவு வணக்கம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிகளுக்கான திட்டம். விவசாயிகள் வரணும், விவசாயிகள் வரணும் அப்படின்னு நம்ம பேசுறோம். அது உண்மையிலேயே தப்பு. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நீர்ப்பாசன திட்டமோ குடிநீர் திட்டமோ அல்ல. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படிங்கிறது நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டம். இந்த திட்டம் விவசாயிகளுக்கு மட்டுமானதல்ல. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தால் பயன்பெறக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்குமான திட்டம். அத்தோடு இல்லாமல் இந்த திட்டம் கால்நடைகள், பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் அனைத்துக்குமான திட்டம். அதனால இந்த திட்டத்துக்கும் இந்த போராட்டத்துக்கும் விவசாயிகள் தான் வரணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த தண்ணி குடிக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த போராட்டத்திலையும் இது இனிமேல் இன்னைக்கு நடக்கிற போராட்டம் மட்டும் இல்லாம இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல விடுபட்டுள்ள 1400 குளங்குட்டைகளுக்கும் இந்த திட்டத்துல இணைச்சு இந்த திட்டம் முழுமையடையும் வரைக்கும் நடக்கக்கூடிய எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, விவசாயிகள் மட்டும் இல்லாமல் எல்லா பொதுமக்களும் ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் கலந்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான போராட்ட வரலாறு அப்படிங்கிறது ஒரு நீண்ட நெடிய போராட்ட வரலாறை கொண்டதுதான் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்டம். இன்னைக்கு நேற்றுக்கு இல்லைங்க. 1834 தென்னிந்திய பகுதிகளில் சுற்றி வரும் பொழுது வடக்கே இருக்கக்கூடிய பவானி ஆற்றிலும் தெற்கே இருக்கக்கூடிய நொய்யல் ஆற்றிலும் மழை காலங்களில் வெள்ளம் வந்து உபரியா போய் கடல்ல கலக்கும். ஆனா இந்த பவானி ஆத்துக்கும் நொய்யல் ஆத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அவிநாசி, அன்னியூர், பல்லடம் போன்ற பெருந்துறை போன்ற பகுதிகள்லாம் வறட்சியாவே இருக்கும். அப்ப மழை காலங்களில் உபரி நீரா உபரியா போகக்கூடிய அந்த வெள்ள உபரி நீரை இந்த பகுதிகளுக்கு திருப்பி விடணும் அப்படின்னு சொல்லி சார் ஆர்த்தர் தாமஸ் காட்டன் வந்து ஒரு கருத்துரை வச்சாரு. அன்னைக்கு இருந்து கிட்டத்தட்ட 192 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் நம்மளோட கனவு ஒரு பகுதி நிறைவேறி இருக்குது. 2016 நடைபெற்ற ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் தான் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருந்துச்சு. எத்தனையோ போராட்டங்கள் நடந்தாலும் கூட 2016 அவிநாசியில பேருந்து நிலையத்துல நடந்த ஒரு உண்ணாவிரதத்துக்கு அப்புறம் தான் இந்த திட்டத்தை பத்தி தமிழ்நாடு மட்டும் இல்லாம பிற மாநிலங்களுக்கும் இப்படி ஒரு அமைதியான வழியில் ஒரு போராட்டம் இருக்குது அப்படிங்கிறத பிற பகுதிகளுக்கும் பரவிச்சு. அதுக்கப்புறம் அன்றைய முதல்வராக இருந்த திரு ஜெயலலிதா அவர்கள் பார்த்தீங்கன்னா 3.27 கோடி நிதி ஒதுக்கி அரசிதழை வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அமைந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் அமைந்த இந்த அரசு வந்து இந்த திட்டத்துக்கு 28/2/2019 அடிக்கல் நாட்டினாலும் 25/12/2019 தான் இந்த திட்டத்துக்கான பணிகள் முழுமையா தொடங்க ஆரம்பிச்சது. அன்னைக்கு இருந்து அவரோட ஆட்சி காலத்துல அவர் இருந்த 16 மாசத்துல இந்த திட்டத்துல 83% பணிகளை அவர் முடிச்சு கொடுத்திருந்தாருங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்த இன்றைய தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவரோட ஆட்சி காலத்துல மீதி இருக்கக்கூடிய இந்த திட்டப்பணிகளை செய்து போன வருஷம் ஆகஸ்ட் 17, அதாவது 17/8/2024 இந்த திட்டத்தை துவக்க விழா பண்ணாரு. முதல் திட்டத்தில் இருக்கக்கூடிய 1045 குளம் குட்டைகள்ல பெரும்பாலான குளம் குட்டைகளுக்கு இப்ப தண்ணி போயிட்டு இருக்குது. நம்ம பகுதி ஓரளவுக்கு செழிப்பா இருக்குதுன்னா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஒண்ணுதான் காரணம். அதே மாதிரி முதல் திட்டத்தில் விடுபட்ட 1400 குளம் குட்டைகளையும் இணைத்து இதுக்கு ஒரு ஆரம்பகட்ட நிதி ஒதுக்கி இந்த திட்டத்தை பத்தி முழுமையா ஆய்வு செய்து ஒரு விரிவான திட்ட அறிக்கை சமர்ப்பிக்கணும். சமர்ப்பிச்சு விரைவில் இந்த திட்டத்துக்கான டெண்டர் விட்டு திட்டப்பணிகளை துவக்கணும் அப்படிங்கிறத இன்றைய நம்ம கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தோட நோக்கம். அதோடு மட்டும் இல்லாம இந்த ரெண்டாவது திட்டத்துல இருக்கக்கூடிய 1400 குளங்குட்டைகளுக்கும் இந்த திட்டத்தை செயல்படுத்தணும். அதே மாதிரி ஒன்னாவது திட்டத்தில் இருக்கக்கூடிய 1045 குளம் குட்டைகளுக்கும் முழுமையா இந்த தண்ணீர் போய் சேரணும். நம்ம இந்த திட்டத்தால் பயன்பெறக்கூடிய அனைத்து பகுதிகளையும் ஒரு பசுமையான பகுதியாக மாறணும். அதுக்கு உங்க அத்தனை பேரோட ஒத்துழைப்பும் கண்டிப்பா வேணும். இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இந்த மாதிரியான தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் முன்னெடுத்த மாதிரி அனைத்து அமைப்புகளுமே இதுக்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும். நம்ம எங்கெல்லாம் பார்க்குறோமோ பார்க்குற இடத்துலலாம் இதுக்கான கோரிக்கைகளை வைக்கணும். அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்டக்குழு சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துக்கும் மற்றும் இங்கு பெருந்திரளாக வந்துள்ள அனைவருக்கும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழுத புள்ளைக்கு தான் பால் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நீங்க ஒரு கேள்வி கேட்கலன்னா உங்களுக்கு எந்த ஒரு காரியமும் இன்னைக்கு நடக்காதுங்க. ஏன்னா அரசாங்கம், அதாவது வந்துங்க, நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லிங்க, எந்த கட்சி வந்தாலுமே நம்ம போராடினா தான் நம்ம தண்ணி கிடைக்குங்கிற ஒரு சூழ்நிலையில நம்ம இருந்துட்டு இருக்கிறோங்க. ஏன்னா போராடாம நம்மளுக்கு கிடைக்கணும்னா காமராஜர் காலத்துல நம்மளுக்கு தண்ணி கிடைச்சிருக்கணும். காமராஜர் காலத்துல இருந்து நம்ம பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிட்டே தான் இருக்கிறோங்க. 50-60 வருஷங்கிறது இன்னைக்கு 70 வருஷம் ஆச்சுங்க. 70 வருஷம் ஆயும் முழுமையா இந்த அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இருக்குது. எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதனால ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கங்க, என்னைக்கு நம்ம இறங்கி போராடுறோமோ அன்னைக்கு தான் எப்பேற்பட்ட அரசாங்கமும் நம்ம பக்கம் திரும்பி பார்ப்பாங்கிறத நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. தயவு செய்து நீங்க ஒவ்வொருத்தரும் நல்லா புரிஞ்சுக்கங்க. நம்ம போய் இந்த கூட்டத்துக்கு போய் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு தயவு செய்து நினைச்சிடாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய சக்தி இருக்குது. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் இங்க வந்தங்காட்டி தான் இத்தனை பேர் நம்ம சேர்ந்து இருக்கிறோங்கிற மறந்துடாதீங்க. எந்த ஒரு போராட்டம் நடந்தாலும் நம்மளோட பங்களிப்பு அங்க இருக்கணும் அப்படிங்கறத நீங்க மறந்துடாதீங்க. முன்னாடி போறவங்களுக்கு நம்ம பின்னாடி நின்னோம்னா தான் மிகப்பெரிய பலம்ங்கிறத புரிஞ்சுக்கங்க. எந்த ஒரு அரசாங்கம் வந்தாலும் நம்ம ஒரு கூட்டத்தை காட்டலினா எந்த ஒரு அரசாங்கம் செவி சாய்க்க மாட்டாங்க. ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து 4.5 வருஷம் ஆயும் இன்னைக்கு விடுபட்ட குட்டைக்கு உண்டான திட்டத்தை இது வரைக்கும் ஒரு டிபிஆர், அதாவது செயல்முறை எதுவுமே ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறாங்க. அதனால நம்ம போராட்டம் மிக பெரிய அளவுல, அதாவது வந்துங்க பெருந்துறையிலிருந்து காரமடை வரைக்கும் எந்தெந்த பகுதியில் தண்ணி போகலையோ அத்தனை பேர் ஒருங்கிணைஞ்சு போராடினா மட்டும்தான் தண்ணியை கொண்டு வர முடியுங்க. ஏன்னா முதல் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ஒவ்வொரு இடத்துலயும் போராட்டம் வந்து ஜெயிக்காததுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இத்தனை காலம் நம்ம கிட்ட வந்து ஒற்றுமை இருந்துச்சுங்க. ஆனா இன்னைக்கு போராடுவோம், இன்னைக்கு ஒரு கூட்டத்தை போடுவோம், அதுக்கப்புறம் எப்ப கூட்டம் போடுவோம், 6 மாசம் கழிச்சு கூட்டம் போடுவோம், ஒரு வருஷம் கழிச்சு கூட்டம் போடுவோம், அவ்வளவுதான். அப்ப அரசாங்கம் ஒவ்வொரு அரசாங்கத்துக்கு தெளிவா தெரியுறது என்னன்னா, இவங்க இன்னைக்கு ஒரு கூட்டம் போடுவாங்க, இன்னைக்கு ஒரு உண்ணாவிரதம் இருப்பாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், இதை கண்டுக்க வேண்டியது இல்லைன்ட்டாங்க. எனக்கு தெளிவா புரிஞ்சுக்கங்க, ஒவ்வொரு அரசாங்கமும் காமராஜர் காலத்துல இருந்து சொல்றேங்க, ஒவ்வொரு அரசாங்கமும் யாரெல்லாம் வந்து முதலமைச்சரா நிக்கணுமோ அத்தனை பேருமே வந்து அவனாசியில வாக்குறுதி கொடுத்தாங்க, இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றுவோம். ஆனா இது வரைக்கும் யாருமே செய்யல. அதனால ஒரே ஒரு அரசாங்கம், அதாவது அதிமுக காலத்துல நம்ம போராடி தான் பெற்றோம். ஆனாலும் நம்மளோட போராட்டத்துக்கு மதிப்பளித்து அன்னைக்கு 3.27 கோடி பணம் கொடுத்து நிதி ஒதுக்கி இந்த திட்டத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு நம்ம பகுதிக்கு தண்ணி வரும்னு சொன்னது நம்மளோட செல்வி ஜெயலலிதா. அவங்களை இந்த நேரத்துல கண்டிப்பா நம்ம மறக்க கூடாதுங்க.
அதே மாதிரி அந்த திட்டத்தை வந்து தொடர்ந்து செய்யக்கூடிய அளவுக்கு அடுத்தது வந்த எடப்பாடியார் அவர்கள் ஃபர்ஸ்ட் 250 கோடி ஒதுக்குனாருங்க. அதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி நிதி ஒதுக்கி இந்த திட்டத்திற்கு 90% பணிகளை முடிச்சு கொடுத்த எடப்பாடியார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி கண்டிப்பா சொல்லணுங்க. தற்போதைய முதலமைச்சருக்கும் நம்ம இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கலாம். ஏன்னா கடைசி நேரத்துல பாக்கி இருக்கிற பணிகளை வந்து அவங்க செஞ்சு முடிச்சு அதுக்கு திறப்பு செஞ்சு வச்சாங்க. அதுக்கும் அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கலாம். ஆனா என்னன்னா எங்களுக்கு ஒரே ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்னன்னா 4.5 வருஷமா, அதாவது சென்ற ஆட்சியில நடந்த சில தவறுகள், அதாவது வந்து சில ஆய்வுகள்ல வந்து நம்ம நிறைய குட்டைகள் விடுபட்டு போச்சுங்க. அந்த குட்டைகளை லிஸ்ட் எடுத்து 600 குட்டை இருந்ததுங்க, 700 ஆச்சு, 800 ஆச்சு, 1400 குட்டைகள் விடுபட்டு போச்சுங்கிறது 4.5 வருஷமா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த அரசாங்கம் காதுல கேட்கிற மாதிரியே இல்லை. என்ன பண்றதுன்னு, அதாவது வந்து ஒவ்வொரு எந்த அமைச்சர் வந்தாலும் சரிங்க, கலெக்டரா இருந்தாலும் சரி, தொடர்ச்சியா நம்ம மனு கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். ஒவ்வொருத்தரையும் போய் சந்திச்சு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா இது வரைக்கும் எந்த விதமான ஒரு முன்னெடுப்பும் எடுக்காம இருக்கிறாங்க. கடந்த ஒரு 10 நாளுக்கு முன்னாடி கூட அமைச்சர் முத்துசாமி அவரை போய் பார்த்து தெளிவா பேசிட்டு வந்திருக்கிறோம். அதாவது அவனாசியில திருப்பி வந்து நம்மளோட சேர்மன், அதாவது நம்பியூர் சேர்மன் சரவணன் அவர் வந்திருந்தாரு கூட. அவர் வெளியில வந்தோன்னு அவர்கிட்ட சொன்ன, ஆனா டிசம்பர் மாசம் எங்களை நீங்க சந்திக்கிறதுக்கு வர்ற மாதிரி இருக்கும் டிசம்பர் ஜனவரியில, ஏனுங்கன்னு கேட்டாரு. மீண்டும் 2016 அவனாசியில பாத்தீங்கன்னா 8ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் நடந்த 12 நாள் உண்ணாவிரதம் போல மீண்டும் ஒரு உண்ணாவிரதத்துக்கு நீங்க இவங்க வழிவகுக்கிறாங்க. அதனால கண்டிப்பா இந்த திட்டத்தை நிறைவேற்றல அப்படின்னா கண்டிப்பா சாகும் மாதிரி உண்ணாவிரதம் அவனாசியில மீண்டும் நடைபெறும்ங்கிறத அவர்கிட்ட சொன்னோங்க. ஏன்னா இது வாய்ச்சொல் கிடையாதுங்க. செத்தாலும் பரவாயில்ல, உறுதியா மீண்டும் ஒரு போராட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்காக நடைபெறுங்கிறது இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறோம். அதுக்காக உங்களோட அனைவரோட ஒத்துழைப்பும் கண்டிப்பா எங்களுக்கு வேணுங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த காலத்துல போராடலைன்னா நம்மளுக்கு பின்னாடி எதிர்காலத்துல வர்ற குழந்தைய கண்டிப்பா இந்த ரோட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பே கிடையாது. அதனால தயவு செய்து நம்மளுக்கு பின்னாடி வர்ற வாரிசுகளுக்கு தண்ணியை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாம் ஒற்றுமையா போராடினா மட்டும்தான் முடியுங்கிறத தயவு செய்து ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கங்க. இத்தனை நாள் எத்தனையோ இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு வாழ்த்தை சொல்லிக்கிறேன். அதாவது சென்ற 1045 குளம் குட்டைகளுக்கு தண்ணீருக்காக எத்தனையோ போராட்டத்துல உண்ணாவிரத்தில் கலந்திருப்பீங்க, அவனாசியில் நடந்த போராட்டத்தில் கலந்திருப்பீங்க, ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருப்பீங்க. ஒரு நாள் வந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் நாங்க வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்ட குழுவின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆனா இன்னொன்னு தெளிவா புரிஞ்சுக்கங்க, பாக்கி 1400 குட்டை இருக்குது. அதுக்கு வந்து இறுதி மூச்சு உள்ளவரை ஒவ்வொரு குட்டைக்கு தண்ணி வந்து சேரும் வரை நம்மளோட போராட்டம் ஓயக்கூடாது அப்படிங்கறத மட்டும் தயவு செய்து மனசுல வச்சுக்கோங்க. அதாவது எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்குது, இந்த எத்தனையோ அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க நம்ம இருக்கிறோம். ஒரு தலைவர் கூப்பிட்டு சொன்னா போய் மணிக்கணக்கா நம்ம அங்க நிக்கிறோம். ஆனா இது நம்மளுக்காக, நம்மளோட வாரிசாக நம்ம ஏன் போராடக்கூடாதுங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. விவசாயத்துக்கு மட்டுமா இது தண்ணி கிடையாதுங்க. இன்னைக்கு ஒரு ஊராட்சியில இன்னைக்கு வந்து போர் எத்தனையோ போர், 5 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனையோ போர் வந்து காஞ்சி போச்சு, தண்ணி கிடையாதுங்க. நான் வந்து 5 வருஷத்துக்கு தொரலூர் ஊராட்சி தலைவரா இருந்தேங்க. அப்ப வந்த புதுசுல தண்ணி கொடுக்க முடியாம லாரி தண்ணி வாங்கி கொடுத்தேன். ஏன்னா இல்லைன்னா அவங்க போன் பண்ணி அந்த அளவுக்கு நம்மளால சமாளிக்கவே முடியலைங்க. ஆனா இன்னைக்கு அந்த சூழ்நிலை கிடையாது. அனைத்து போர்கள்லயும் தண்ணி ஓடுது. எந்தெந்த இடத்துல எந்தெந்த குட்டைக்கு அத்திக்கடவு அவிநாசி தண்ணி வருதோ அதுக்கு பக்கத்துல இருக்கிற போரும் சரி கிணறும் சரி இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு மாறி இருக்குது. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா வறண்டு போன இடம் 1400 அடி கீழே போன தண்ணி எல்லாம் இன்னைக்கு வந்து 200 அடி 300 அடியில வந்திருக்குது. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் என்னன்னா அத்திக்கடவு அவிநாசி தான். இன்னைக்கு மழையும் பெய்யுது, இன்னைக்கு அந்த பகுதி பசுமையா இருக்குது. அப்போ பாக்கி இருக்கிற 1400 குட்டைக்கும் தண்ணி வந்தா தான் பாக்கி இடமும் பசுமையாங்கிறது இந்த நேரத்துல நம்மளும் புரிஞ்சுக்கணும், அரசாங்கத்துக்கும் புரிய வைக்கணுங்கிறது இந்த நேரத்துல சொல்லிக்கிறேங்க. அதனால தயவு செய்து இது வந்து இங்க மட்டும் இல்லாம இன்னைக்கு ஊத்துக்குளியில மட்டும் இல்லாம ஒவ்வொரு கிராமத்திலையும் சரி ஒவ்வொரு ஊர்லயும் சரி சின்ன சின்ன கூட்டமா இருந்தாலும் நடத்தி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம புரிய வைக்கணும். அதாவது 2016 இந்த உண்ணாவிரதம் நடந்துச்சுங்க. 9 வருஷம் கழிச்சு நம்ம தண்ணியை பார்த்திருக்கிறோம். அப்ப நினைச்சு பாருங்க, நம்மளோட திட்டத்துக்கு இன்னும் வந்து செவிசாய்க்காத அரசாங்கம் எப்ப போட்டு இன்னும் 10 வருஷம் ஆகும் நம்மளுக்கு தண்ணி வரணும். அதனால தொடர்ச்சியா நம்மளோட போராட்டம் இருந்தா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியுங்கிறத தயவு செய்து மனசுல வச்சு ஒவ்வொருத்தரும் இந்த போராட்டத்துல வந்து எங்க நடந்தாலும் சரி தயவு செய்து கலந்துக்கோங்கிறது நேரத்துல கேட்டுக்கிறேங்க.
ஊருக்கு நீர் வேண்டும் என்று கேட்கும் பொழுது ஊர் கூடி தேர் இழுப்பது போல் நீரையும் இன்று இழுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருக்கிறோம். ஊத்துக்குளி வட்டத்திலே மட்டும் குட்டைகள் காய்ந்து போய் கிடக்கிறது. இங்கே அனைத்து கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் இந்த மேடையில இருக்கிறார்கள், பேசினார்கள். விவசாய சங்கத்தோடு அனைத்து கட்சியினரும் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். இதுல ஒரு மகிழ்ச்சியான விடயம் என்ன தெரியுமா? எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சியினுடைய பிரதிநிதி இந்த மேடையில இருந்து நமக்கான ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த திட்டம் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் நீங்களும் நானும் போராட்டம் செய்ய வேண்டாம், அந்த கட்சியை சேர்ந்தவர்களே தன்னுடைய தலைமையை பிடித்து உலுக்கி கேட்பார்கள் என்ற நம்பிக்கை இந்த இடத்தில் எனக்கு வந்திருக்கிறது. அது திமுகவாகட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், பாரதிய ஜனதாவாகட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், அத்தனை பேரும் இந்த திட்டத்திற்கு எங்களால் இயன்றதை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம் என்ற ஒப்புதலை தந்தார்கள். மீண்டும் இந்த திட்டம் முழுமை பெறுவதற்கு நாங்கள் உங்களோடு துணையாய் இருக்கிறோம் என்ற நம்பிக்கையும் தந்திருக்கிறார். நொய்யலாறு வருகிறது. இதோ ஊத்துக்குளி வட்டத்தை தொட்டு செல்வதற்காக நொய்யலாறு வருகிறது. நொய்யலாருக்கு வழித்தடம் இருக்கிறது. நொய்யலாறு இருக்கிறது என்று மட்டும்தான் சொல்கிறீர்கள். நொய்யலாறிலே நீர் இல்லை. நொய்யலாறிலே நீர் இருந்தாலும் அது நொந்து போய் வருகிறது. நொய்யலாறு தொடங்கும் இடத்திலே அது ஆறாக இருக்கிறது. நொய்யலாறு முடியும் இடத்திலே இது கூவமாக இருக்கிறது. இந்த இடத்துல இருந்து நீரை எடுத்து எங்கள் ஆடு மாடுகளுக்கு நாங்கள் பயன்படுத்த முடியாது.
இங்கே ஆடு மாடுகள் அந்த நீர்நிலையில நீர் அருந்த முடியாது. அப்படி இந்த நீர்நிலை அருந்தினால் ஆடு மாடுகளுடைய தொற்று நோய் நமக்கும் பற்றிக் கொள்ளும் என்ற அச்சம் இருப்பதனால் நொய்யல் ஆற்றை நாம் பயன்படுத்த முடியாமல் தவிக்கிறோம். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை மட்டுமே நம்பி இந்த போராட்டத்தை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். இது மனிதர்களுக்கான போராட்டத்தையும் கடந்து மாடுகளுக்கான போராட்டமாகவும் மாறி இருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்னொரு பெரிய கொடுமை, இங்க என்ன என்ன வேணும்னு கேட்கிறோமோ எதுவுமே தரமாட்டான். எது எது வேணான்னு போராடுறோமோ அதை எல்லாத்தையும் கொடுத்துருவான். பெருந்துறை சிப்காட் வேணான்னு இங்க நடக்காத போராட்டமே இல்லை. இந்த 15 கிலோமீட்டர்ல ஆடு மாடு பாதிக்கப்படுது. ஆண் மலட்டு தன்மை ஆயிடுறா, பெண் கருவுற மாட்டேங்கிறா. அவ்வளவு இந்த பெருந்துறை சிப்காடுனாலதான் வருது. ஆகவே அது வேண்டான்னு சொல்லி போராட்டம். ஆனா அந்த சிப்காடோடைய நீள அகலத்தை கூட்டி அதுல உள்ள தொழிலை கூட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கான். ஊத்துக்குளிக்காரன் வேற என்னையா கேட்கிறான்? தங்கத்தை கேட்கிறோமா, வைரத்தை கேட்கிறோமா? எங்களெல்லாம் செல்வ சீமான் ஆக்குறதுக்கு எதுவும் பெரும் பெரும் நிறுவனங்களை கேட்கிறோமா? நாங்க கேட்கறதெல்லாம் தண்ணி கொடுங்கன்னு கேட்கிறோம்யா. சொன்னாங்கல்ல, 200 அடியில கிடைச்ச தண்ணி இன்னைக்கு 2000 அடியில போயிருச்சு. 200 அடியில கிடைச்ச தண்ணி இன்னைக்கு 2000 அடியில போயிருச்சு. எல்லா கட்சிக்காரன் தான் இங்க இருந்து வெளிநாடு போறான். வரும்போது ஒரு கம்பெனி கூட்டிட்டு வந்துடுறான். என்ன கம்பெனின்னு கேட்டா திருப்பூர் மாதிரி துணி உற்பத்தியில வேற கம்பெனியே இல்லைங்கிறான். இந்த பகுதியில ஈரோடு மாதிரி துணி உற்பத்தியில வேற எந்த இடமும் சிறப்பா இல்லைங்கிற. ஆனா இங்க சாதாரணமா ஒரே ஒரு ஜீன்ஸ் தயாரிக்கணும்னா 5000 லிட்டர் தண்ணி தேவைப்படும். நீங்க நானும் போட்டு தொடுற அந்த ஜீன்ஸ் பேண்ட் தயாரிக்கணும்னா 5000 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. இது பத்தாதுன்னு கார் கம்பெனி எங்களுக்கு வேணுங்கிற ஒரு கார் தயாரிக்கிறதுக்கு 5 லட்சம் லிட்டர் தண்ணி தேவைப்படுது. ஆனா ஆடு மாடு குடிக்க தண்ணி இல்லைங்கிற, நாங்க குடிக்க தண்ணி இல்லைங்கிற. உறுதியா சொல்றேன், இந்த போராட்டத்தை எவ்வளவு விரைவா முடிக்கணுமோ, எவ்வளவு விரைவா அதோட வெற்றியை எய்து விடணுமோ, எவ்வளவு வலுவா போராட்டம் பண்ணணுமோ பண்ணிடணும்.